பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படியாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்கு வந்துட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. இதை ஏன் அவங்க போட்டாங்கன்னு கேட்டிங்களா, இதுக்கு அவங்களுக்கு பெருமை கிடைக்கும்னு போட்டிருக்கவே மாட்டாங்க. இதுலேருந்து காசு பார்க்கலாம், இந்த மோகம் நிறைய உள்ளே போனதுனால இது அவங்க தான் பண்ணியிருக்கணும். லவ்வோட சேர்ந்து தாம்பத்தியத்தோட வாழ்றதுக்கு பேர் தான் செக்ஸ்ன்னு இருந்துச்சு. இந்த செக்ஸை இன்னைக்கு கேவலமா அருவருப்பா வித்தின் செகண்டுக்காக அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்களே. இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, இவங்க ஃபேமிலின்னு ஒன்று இருக்குல்ல, அதை யோசிச்சிருக்கணும்ல. காமிப்பாங்கல்ல, கண்ணு முன்னாடி வந்து இதை பாருங்க இதை பாருங்கன்னு காமிப்பாங்க. அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி வந்து கேரளா பீப்புள் பண்ணாங்க, இப்ப தமிழ் பீப்புள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டி கொடுத்து சம்பாரிச்சிட்டு இருந்த காலம் போய் கணவன் மனைவி வந்து இப்படி டைரக்டா இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கு வந்துட்டாங்க. காசுக்காக இப்படியுமா நடந்துக்குவாங்க. சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னைக்கு மறந்து இப்படி பண்ண ஆரம்பிச்சாச்சோ அவங்களுக்கான அழிவை அவங்களே தேடிக்கிறாங்கிறது தான் இதுல உறுதி செய்யப்பட்ட. நீங்க கார் வாங்கிட்டு அந்த கார்ல சுத்தத்தானே அந்த கார் வாங்கி அந்த கார்ல நீங்க சுத்த முடியாது, கேவலப்பட்டு போயிடுவாங்க, அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்களும் ஒரு நாள் இதெல்லாம் நாங்கள் செய்தது தவறு, எங்களை மன்னித்து விடவும் தூங்கணும். யார் இந்த மாதிரி செஞ்சாலும் அவங்களுக்கு பதில் கண்டிப்பா இந்த எண்டுல தான் போய் முடியும். இன்னைக்கு நீங்க வந்து பத்து பேர் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி போயிடுறீங்க. பத்து பேருங்கிறது நான் சொல்றேன், கம்மியா சொல்றேன். கற்புங்கிறது ரெண்டு பேருக்கு ஒண்ணுதான். குழந்தைங்கிறது யாருக்கு வேணாலும் பெத்துக்குவோன்னா கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்களா நாளைக்கு? கர்ப்பப்பை அப்படிங்கிறது என்ன தெரியுமாமா, கோவில். அந்த கர்ப்பப்பையை நீ அதுக்கு முன்னாடி அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு அதுல ஒரு குழந்தைய நீ சுமக்கிறதுக்கு சுமக்காம இருக்கலாம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா motivational speaker, business woman Janaki Sundarrajan ma'am தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
ஸோ மேம், நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நிறையா மோட்டிவேஷனல் சார்ந்து, அதாவது ஆண்கள் பெண்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ஒரு இரண்டு மூன்று வாரங்களாகவே இந்த ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. ஒரு ஆண் ஒரு பெண், அதாவது அவங்க வந்து காதல், அதாவது லவ் பண்ணிட்டு இருக்க டைம்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்காங்க. அது வந்து அவங்களோட இல்லற வாழ்க்கையை சேர்ந்த ஒரு வீடியோ. ஒரு நாலு பாகமாக ஒரு பத்தொன்பது நிமிஷம், இருபத்தி ஒன்பது நிமிஷம், முப்பது அந்த மாதிரி இவ்வளோ நிமிஷத்துக்குன்னு சொல்லி அவங்களோட இல்லற வாழ்க்கையை வீடியோ எடுத்திருக்காங்க. அது தவறான முறையிலையா இல்லை அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. சமூக வலைதளங்களில் வந்து அது வந்து வெளியே வருது. வெளியே வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஆதரிச்சு பார்க்குற மக்கள் அதிகமாயிட்டாங்க. இப்போ இருக்க சமூக சூழ்நிலையில அதை விரும்பி பார்க்குற மக்கள் எனக்கு இன்னும் கிடைக்கல, எனக்கு வந்து இவ்வளோ நிமிஷம் தான் கிடைச்சிருக்கு, எனக்கு இவ்வளோ நிமிஷம் தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லி அது சமூக வலைதளங்கள் ஃபுல்லாமே பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அது வந்து பேசு பொருளாக மாறுது. யார் இந்த பசங்க, எதுக்கு இப்படி பண்ணாங்க, இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, இதுல ஏன் இப்படி பண்ணிருக்கலாமோ அப்படி பண்ணிருக்கலாமோன்னு சொல்லி நிறைய பேசு பொருளாக மாறும்போது அது ஒரு கட்டத்தில் எங்கே கொண்டு போய் முடியுதுன்னா ஒரு மரணம் அப்படின்ற ஒரு இடத்துல கொண்டு போய் முடிய வைக்குது. இரண்டு பேருமே நான் அவங்க ஃபேமிலி சைடு பெரிய இஷ்யூ ஆகுது. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஏன் இதை மொதல் வந்து வீடியோவாக எடுத்து பதிவிடுறாங்க, இதை ஏன் வீடியோ எடுக்கணும், இதை ஏன் ஒரு இல்லற வாழ்க்கையை இப்படி வந்து பப்ளிக்காக மக்கள் பார்க்குற பார்வைக்கு கொண்டு வரணும்? ஸோ இந்த ஒரு மைண்ட் செட்ன்றது எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ?
இன்னைக்கு உள்ள காலகட்டத்திலமா எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. மனநிலை வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்ட்ட இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. ஒரு விஷயம், காசு அப்படிங்கிற பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படியாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்ணுனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ஒரு காலத்தில் வந்து கொலை குற்றவாளிகளுக்கு அப்புறம் இந்த தப்பு பண்ணுறவங்களுக்கு பணம் கொடுத்து செய்ய சொல்லி அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து அதையெல்லாம் மீறி இந்த செக்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தாம்பத்தியம் இல்லறம் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் போற்றி நம்மளுக்குள்ளே தான் நாலு சவுத்துக்குள்ளே தான் அப்படின்னு இருந்ததை இன்றைக்கி வந்து பகிரங்கமாக பகிரப்பட்டு எல்லாருக்குமே இன்றைக்கி சின்ன குழந்தை கூட போய் போர்ன் வீடியோ பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி நம்மளோட அழிவு காலம் நெருங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் எல்லாம் சோசியல் மீடியாலேருந்து எல்லாமே கை மேலே இருக்கிறதுனால ஈஸியாக தவறுகள் நடக்குது. பணம் ஒரே ஒரு விஷயந்தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். இதை ஏன் அவங்க போட்டாங்கன்னு கேட்டிங்களா, இதுக்கு அவங்களுக்கு பெருமை கிடைக்கும்னு போட்டிருக்கவே மாட்டாங்க. இதை பார்த்து நம்மளுக்கு பெரிய ஒரு அவார்டு கொடுக்க போகிறாங்கன்னு கிடையவே கிடையாது. வியூஸ் அதிகமாக வரும், இதுலேருந்து காசு பார்க்கலாம், இதுலேருந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வருவாங்க. இந்த மோகம் நிறைய உள்ளே போனதுனால அவங்க இதை எடுத்து அவங்க போட்டாங்களா போடலையாங்கிறது நம்மளுக்கு உங்களுக்கு எனக்கும் தெரியாது. ஆனால் எப்படி பார்ட் பார்ட்டாக வெளியே வந்திருக்குனாலே அப்போ அவங்க தான் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இல்லை ஏன்னா யார் கையிலையாவது அவங்க மொபைல் கிடச்சிருக்கணும். இந்த ரெண்டில் ஒரே ஒரு விஷயம் தான் நடந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது அவங்க தான் பண்ணியிருக்கணும். பண்ணின காரணம் வந்து முழுக்க முழுக்க பணத்துக்காக மட்டும்தான் இருக்கணும். இது பேசு பொருளாக மாறி வியூஸ் அதிகமாக வரும், நிறைய பேர் என்ஜாய் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து இதை லைக் பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். மேபி கமெண்டில் தானே காரி துப்ப போகிறாங்க, கழுவி ஊற்ற போகிறாங்கன்னு நினச்சிருந்தா அவங்க செத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அது வலிச்சதுனால அவங்க இன்னைக்கு உயிரோடு இல்லை. இது கண்டிப்பாக வலிக்கும்.
ஏன்னா இது வந்து திருமணம் ஆகாத ஒரு இருவர், இவங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்கும், வேற ஒரு அவங்க அப்பா அம்மா இருக்கலாம்.
இது கண்டிப்பாக. ஆமாம்,
அதாவது கல்யாணம் ஆனவங்களை கேட்டால் எங்க இஷ்டம்னு சொல்லி அவங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசலாம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றதுங்கிறது இப்ப இருக்க இளைஞர்கள், அந்த ஆண்கள் பெண்கள் மத்தியில இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இதை பொறுத்த வரைக்கும் அதை இவங்க இவங்க பண்ணினது முதல் தப்பு. இரண்டாவது தப்பு, இதை வந்து அவங்க அப்லோட் பண்ண ஒரு விஷயம் விஷயம் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு க தாலி கட்டுற வரைக்குமே நிச்சயம் கிடையாது யாருக்குமே. இப்போ நம்ம ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோம்னாலே அது தாலி கட்டுற வரைக்கும் நிச்சயம் கிடையாதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து இருக்கும். தாலி கட்டி நேற்று ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா கலட்டி வச்சுட்டு நான் இன்னொருத்தரை விரும்புகிறேன், உங்களை உங்கள் வாழ்க்கையை நான் ஸ்பாயில் பண்ணல, எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் வந்து பதில் சொல்ல முடியல, அதனால நான் தாலி கட்டிக்கிட்டேன்னு கலட்டி வச்சுட்டு போயிடுச்சாம் அந்த பொண்ணு. இப்படி இருக்கிற சூழல்ல நீங்கள் இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறப்போ என்னவா நடக்கும்? மரணம் தான் நிச்சயம் நடக்கும். அவமானத்தில் நம்ம என்ன பண்ணணும்? இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, இவங்க ஃபேமிலின்னு ஒன்று இருக்குல்ல, அதை யோசிச்சிருக்கணும்ல. கண்டிப்பாக இப்போ இன்னைக்கு அந்த ஃபேமிலி எந்த நிலையில இருக்கும் காமிப்பாங்கல்ல, நம்ம கண்ணு முன்னாடி வந்து இதை பாருங்க இதை பாருங்கன்னு காமிப்பாங்க. அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி வந்து அந்த ஃபேமிலிக்கு கடவுள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். தவறுதாம்மா, ஏன்னா எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டு இன்னைக்கு பகிரங்கமாக பகிரப்படுது அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கேரளா பீப்புள் பண்ணாங்க, இப்போ தமிழ் பீப்புள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வியூவர்ஸ்க்காக இப் இப்படியுமா நடந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. அசிங்கத்தை வந்து ரொம்ப ஆட்பறித்து காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மக் அதாவது மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்குறத விட்டுட்டு டேரெக்டாக இன்ஸ்டாலையும் சோசியல் மீடியாலையும் வருதே பார்த்துக்கலாமே, சப்ஸ்கிரைபர் கிடையாது, ஏன்னா அது அதுவாக வருது நாங்களாக பார்க்குறோங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிடலான்னா சீரழிவை வந்து நம்மளுக்கு யாரும் சொல்ல வேண்டாம், நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்கிறோங்கிறது இதுலேருந்து ஒரு நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று டிசிப்ளின், சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னைக்கு மறந்து இப்படி பண்ண ஆரம்பிச்சாச்சோ அவங்களுக்கான அழிவை அவங்களே தேடிக்கிறாங்கங்கிறது தான் இதில் உறுதி செய்யப்பட்ட ஒரு உறுதி.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த கேரளா கப்புள்ஸ், இப்போ தமிழ்நாட்டில் வந்திருக்க கப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த கப்புள் வீடியோஸ்லாம் பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரிக்க ஆரம்பிச்ச மக்கள் எல்லாருமே இப்போ ஓகே கப்புள் வீடியோஸ்ல இப்படிலாம் பண்ணலாம், இந்த அளவுக்கு இறங்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா அவங்களோட இல்லற வாழ்க்கையை வீடியோ எடுத்து போடுறது, அது ஒரு கதையா மாத்துறது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே அம்மா மகன், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அக்கா தம்பி, ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பால்கார ஒருத்தன் வந்தா என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு கதையா அவங்க வந்து மாத்தி ஒரு இல்லற வாழ்க்கை, அதாவது இந்த பான் மூவிஸை வந்துட்டு ஒரு தமிழ் கப்புள் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு மல்லு மலையாள கப்பிள்ஸ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணி ஒரு வீடியோ போட்டு இதன் மூலியமா வந்த வருமானத்துல கார் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம்னு சொல்லி அதை பிரம்மாண்டமா ஒரு போஸ்ட் போடுறது. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
இது அதை பெருமையாக போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு அந்த பெருமையாக போடுற அளவுக்கு நம்ம மக்கள் அவங்கள ஆதரிச்சிருக்காங்க பாருங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் எது வேணாலும் வந்தாலும் பார்க்கறதுக்கு இங்கே ஆள் ரெடியாக இருக்குது. நீங்கள் நல்லது எங்க ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, நல்ல விஷயத்த ஒரு ஒரு அழகாக ஒரு கேதர் பண்ணி போடுங்க, அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே இருக்காது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோவுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அதான் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு கதையாக க்ரியேட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு இந்த விஷயத்த இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்கள ஃபேமிலி ஆதரிக்க
ஏன்னா இது ஒரு உறவை கொச்சப்படுத்த, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதே ஒரு நல்ல உறவு, அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபே இப்படி ஒரு தகாத உறவா வந்து இந்த வீடியோ வந்து கொண்டு போகலாம், இது ஒரு அம்மா பையன், ஒரு அக்கா தம்பி, இல்ல வீட்டுக்கு வேலை பார்க்குற ஒருத்தவங்க வராங்க, அந்த இதுனா எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி உறவையே வந்து மாத்தியான ஒரு இது பண்றாங்கல்ல.
கொச்சப்படுத்துகிறாங்க. இன்னொரு விஷயம், ஃபேமிலி இதுக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க இல்லைங்களா. இது போட்டால் தப்பு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க மனம் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னா நாளைக்கு இதை விட இன்னும் நிறைய பண்ணுவாங்கங்கிறதான் இதுலேருந்து கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் இந்த விஷயத்தை வச்சு நம்ம சோசியல் மீடியாலேயோ இல்லை பொதுமக்களுக்கோ இல்லை நம்ம என் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து அதாவது ஓ இது எப்படி சொல்கிறேன்னு தெரியலம்மா, கூட்டி கொடுத்து சம்பாரிச்சிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு வந்து கணவன் மனைவி வந்து இப்படி டைரெக்டாக இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கு வந்துட்டாங்க. காசுக்காக வேசியா வேஷம் போடுற வச்சு இன்னைக்கு அவங்க, அதாவது வேசி ஊடகத்துக்கும் வேசியா காமிக்கிறதுக்குமே அவங்களே அப்படி மாறிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. வரும் கல்ச்சர் வந்து இதெல்லாம் பார்த்து ஆக்சுவலாக இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ப்ராப்பரான ஒரு மனநிலை இல்லை. ஏன்னா எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக போயிடுச்சு. யார் கூடயும் அண்ட மாட்டேங்கிறாங்க, ஒட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் போகிறதுனால எல்லாமே அவங்களுக்குள்ள மனசு, அதாவது ஒரு ஒரு சிங்கிள் பர்சனாக ஒரு குழந்தையிலேருந்தே நான் சொல்ல வரேன், எல்லாமே தனக்கு தானே ஏற்றுக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் இப்படி இருக்குது, நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம இந்த மாதிரி தான் நம்மளை கொண்டு போகணும் அப்படின்லாம் எடுத்துக்கிறாங்க. நம்ம பெரியவங்க சொல்கிறத யாரும் கேட்குற மாதிரி மன நல்ல விஷயம் சொன்னால் கிரன்ச்சு, அப்புறம் பூமரங்கு என்னென்னமோ சொல்கிறாங்க, பேர் புதுசு புதுசாக வைக்கிறாங்க. பூமரங் வந்து பூமி சுற்றிட்டு தான் இருக்கும், ஆனால் சேவ் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் அது யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் பேர் வச்சு அவங்கள அப்படியே ஓரங்கட்டிட்டு இந்த இந்த மாதிரி சர்க்கிள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே இது பாடுறா இப்படி இருக்குது, இது மாதிரி நம்ம பண்ணலாமா இப்படின்னு அவங்களோட தூண்டுதல் அதிகப்படுத்துறதுனால சீர்கேடு அதிகமாக இது கொண்டு வருது. முழுக்க முழுக்க சீர்கேடு அதிகமாக இருக்குது.
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேல போயிட்டு இந்த மல்லு கப்புள்ஸ்லாம் வந்துட்டு வீடியோ போடும்போது தன்னோட வீட்டில் இருக்க பெண்களை யாரும் ஏறெடுத்து பார்க்கக்கூடாதுன்ற ஒரு முனைப்போட சுத்திட்டு இருக்க நம்மளோட கல்ச்சர் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா தன் மனைவி கூட இன்னொரு நபர். ஸோ இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரங்கள்லாம் உள்ள கொண்டு வரதுங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி மக்கள் மைண்ட்ல வந்து ஒரு விஷயத்த வந்து புகுத்துறாங்கல்ல.
புகுத்துக்கிறான் புகுத்துக்கிறாங்கப்பா. ஆனால் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இப்போ வந்து சோசியல் மீடியாங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறப்போ சட்டம் சில விஷயங்கள்ல நம்மளை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுருச்சோ அப்படிங்கிறது தான். இது மாதிரி போட்ட அடுத்து, ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் உடையுது இல்லையா? யார் கலாச்சாரத்தையும் பண்பையும் இந்த மாதிரி ஒரு மரியாதைத்துவம் இல்லாத ஒரு விஷயத்தையும் அருவருப்பான ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இது குறையுமா? ஏன்னா என்ன வேணாலும் இந்த மாதிரி பண்ணால் இது அவங்க பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு அரசே வந்து ஒதுங்கிக்கும். பர்சனல் அரசே ஒதுங்கிக்கும். நானும் நீங்களும் எல்லாரும் பார்ப்போம். அந்த நேரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை பார்க்குறப்ப என்ன சொல்கிறது, மற்ற பசங்களுக்கு அந்த மாதிரி மூடு கிரியேட் ஆகும், எல்லாம் ஓகே. இதே நீங்கள் சொன்ன மாதிரி தான், நீ எப்படி உன் நாளைக்கு உன் பொண்டாட்டிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு வெளியில் கூட்டு போவ? எவனா கையை பிடிச்சி இழுக்க மாட்டான், அப்புறம் கையை பிடிச்சிருத்தான் காலை பிடிச்சிருத்தான்னு பேசுவீங்களா? எப்படி நீங்கள் வெளியே தானேப்பா போகணும், நீங்கள் இழுத்து போத்திட்டு வீட்லேயே இருக்க போறீங்களா? இல்லை அந்த மூவி மட்டுமே உங்களுக்கு ஒரு என்ன சொல்ல அந்த மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணிட்டு நீங்கள் கார் வாங்கிட்டு அந்த காரில் சுத்தத்தானே அந்த கார் வாங்கியிருக்கீங்க, அந்த காரில் நீங்கள் சுத்த முடியாது, கேவலப்பட்டு போயிடுவாங்க, அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்களும் ஒரு நாள் இதெல்லாம் நாங்கள் செய்தது தவறு, எங்களை மன்னித்து விடவும் தூங்கணும். யார் இந்த மாதிரி செஞ்சாலும் அவங்களுக்கு பதில் கண்டிப்பாக இந்த எண்டில் தான் போய் முடியும். ஹாப்பியாக இருக்க முடியாது. இன்னொன்று, அவங்க குழந்தைங்க நாளைக்கு அவங்க வளர்ந்து என்னமா பேசுவாங்க, இவ்வளோ அசிங்கம் பிடிச்சவங்களா நீங்கள், இவ்வளோ கேடு கட்டவங்களா நீங்கள்.
எங்களை எதுக்கு பெத்தீங்க, இந்த மாதிரி என் பிள்ளைக்கும் அப்பனுக்கும் பிறந்த பிள்ளைங்களான்னு எங்களை கேட்குறாங்கன்னு சொல்லுவாங்க. காசு பணம் வந்து எல்லாத்தையும் மறைக்காதுமா. சில உண்மைகள் கடைசி வரைக்கும் உண்மைகளாவே இருக்கும்.
அதே மாதிரி இப்போ நம்ம ஆரம்பத்தில் பேசின மாதிரி இந்த கப்புள் ஒருத்தவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னோம். இது வந்து பேசப்பட்ட வீடியோனா இது ஒன்று. ஆனால் பேசப்படாமல் சமூக வலைதளங்கள்லையா இருக்கட்டும், ட்விட்டர்லையா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு இந்த மாதிரியான பான் வெப்சைட்ஸ்ல இருக்கட்டும், எவ்வளவோ வீடியோஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க வந்துட்டு அவங்களோட கேமரா ஆன் பண்ணி அவங்களோட இல்லற வாழ்க்கையை வந்து வீடியோவாக ரிலீஸ் ஆகிட்டே தான் இருக்கு எங்கெங்கேயோ ஒரு மூலையில. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இல்லற வாழ்க்கைன்றதே ரொம்ப தனி, அதாவது இப்படி பண்றது இப்படி பண்ற
தங்கம் இல்லற இதுல இதுல ஒரு இல்லற வாழ்க்கைங்கிறது ஆணும் பெண்ணும் திருமணமாகி செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
அதுதான் சொல்ல வரேன். திருமணம் ஆகிட்டு தான் இது வந்துட்டு இதுவே தப்பான ஒரு விஷயம் தான்.
இது வந்து ஆமா, இது வந்து தவறான இது தவறான ஒரு தவறான உறவுகள், தவறான செய் செயற்கை செயல்கள் இது.
அதான் இதுவே ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். ஆஹ் அதான் இதுவே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம். ஆனா இதை ரெக்கார்ட் பண்ணி இதை வந்து அப்லோட் பண்றது இல்லை யார் மூலியமா போயிட்டோ அது வந்து வெளியே ரிலீஸ் ஆகுறதுன்றது அது இன்னமும் தவறான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் இவங்க ஏன் ரெக்கார்ட் பண்ணணுன்ற ஒரு கேள்வி வருது. இது வந்து ஆஹ் இப்போ இருக்க இளைஞர்கள் இருக்கட்டும், இதுக்கு அடுத்து வரப்போற ஆட்கள் எல்லாமே ரொம்ப மெச்சூரா யோசிக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல. இப்போ நம்மளே வந்துட்டு இப்போதான் மெச்சூர் ஆகிறோம். ஆனா இதுக்கு அடுத்து வரப்போற கிட்ஸ் எல்லாமே இந்த gen Z kids, Gen Z kids எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டா யோசிக்கும் போது ஓகே இது ட்ரெண்டு போல, நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம் போல, காசு சம்பாதிக்கலாம் போலன்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட மாட்டாங்களா?
ஆமா, கண்டிப்பா. நான் இப்ப அதுதான் சொல்ல வந்தேன். இப்ப அவங்கள எது எதை நோக்கி புகுத்துறாங்க அப்படின்னா இதுதான் காரணம். நீங்க இப்ப இதை இப்ப இதெல்லாம் நாங்களும் செய்வோங்கிற மாதிரி இப்ப செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. செய்வோம்னு சொல்ல செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. மொபைலுங்கிறது வந்து எப்படிமாமானா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்மளை அழிக்கக்கூடிய ஒரு உபகரணம். நல்ல உபகரணம் கிடையாது அது. அது வந்து ஒரு காலத்துல பேசுறதுக்காகவும் ஒரு கனெக்ஷனுக்காகவும் தயாரிக்கப்பட்டது வந்து இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளை வந்து டோட்டலா ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கு எல்லாமே. இப்ப நம்ம வந்து மொபைல் இல்லாம நம்மளால இன்ச்சு கூட நகர முடியாதுங்கிற மாதிரி நம்மளுடைய பேங்க் பேலன்ஸா இருக்கட்டும், எனி டூ இதெல்லாம் இருக்கிறப்போ இப்போ நீங்க எல்லாமே ஈஸியா இப்போ நான் பேசின செகண்ட் அப்லோட் பண்ணலாம். ஒரு ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஆசையில நீங்க பண்ணிட்டு நீங்க இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள உங்களுக்கு வியூஸ் வந்துடும். ஆனா உங்களுடைய வாழ்க்கை அதுல இருக்குங்கிறத நீங்க எப்படி சிந்திக்க போறீங்க? வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியலம்மா இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு. இந்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் தான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் ஹாப்பியா இருக்கும், எங்களுக்கு இது போதும், நான் ஜாலியா இருக்கேன், இப்படி மைண்ட் செட்ல இருக்கிறாங்களோ ஒழிய நம்ம லைஃப் லாங் நம்ம இறப்பு வரைக்கும் ஒரு லைஃப் இருக்கு, அதை எப்படி எடுத்துட்டு போகணும் அந்த மாதிரிலாம் யாரும் எடுத்துக்கிறது இல்லை, அந்த மாதிரி யோசிக்கிறது இல்லை.
ஆனா இதே வந்து இன்னொரு இன்னொரு பக்கம் இருந்து பார்த்தோம்னா, இப்ப காலேஜ் படிக்கிற பையனோ பொண்ணோ தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூடயோ கேர்ள் ஃப்ரெண்ட் கூடயோ இருக்கிற வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இல்லை நான் ஒன்னா இருந்தேன்றதை வெளியே சொல்றதை வந்து ரொம்ப பெருமை. அதாவது நீ வெர்ஜின், நான் இம்ம வெர்ஜின், நான் ஒரு வெர்ஜின்னு சொன்னா இங்க வந்துட்டு சீ நீ வெர்ஜினா, இன்னுமா நீ வெர்ஜினா இருக்கேன்னு கேட்கிற ஒரு சமூகம் வந்து இப்போ உருவாயிருச்சு. நீ வந்து இப்படி இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரியான ஒரு இது உருவாயின்றத நீங்க உங்களோட கண்ணோட்டத்துல எப்படி பாக்குறீங்க?
அதுதான் தங்கம், நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், நீங்கள் இன்னைக்கு வந்து எங்களை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க மத்தியில் எண்ணமா இருக்கு. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வெர்ஜினா வெர்ஜின் இல்லையா, இப்படியெல்லாம் பேசப்படுதுங்கிறத போய் இப்போ இந்த ஐடி செக்டார்லாம் இன்னுமே இன்னுமே சில நண்பர்கள் சொன்ன விஷயம், எல்லாம் ஒரு இது மாதிரி சும்மா ஒரு டைம் பாஸ் பண்ணுவாங்களாம். நீ எத்தனை பேர் கூட இருந்த, நீ எத்தனை பேர் கூட இருந்த, கவுண்டிங் பண்ணுவாங்களாம். அதுல ஜாஸ்தி இருந்தாங்கன்னா ஒருத்தர் கை தட்டுவாங்களாம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியா பேசுறாங்க. ஏய் இதெல்லாம் சகஜம்ப்பா. நான் என்ன கேட்குறேன், நீங்க பேசுற ஆண் ஒய்ஃபு கிட்ட அந்த மாதிரி போய் கேட்க முடியுமா? கேப்பியா? மாட்டேன். உன் தங்கச்சிட்ட அது என்ன அடுத்த பெண்கள்கிட்ட கேட்குறப்போ பெண்ணும் பெண்ணும் அதே தான் சொல்றேன். உனக்கு ஒரு கணவன் வரப்போ பொசசிவ் பண்ற, ஒய்ஃபுன்னு வரப்போ பொசசிவ் ஆகுற, அன் அதான். ஆனா ஃப்ரெண்டா இருக்கிறப்போ நீங்க எல்லாம் பேசிக்குவீங்களா? அப்ப எது ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது எந்த நோக்கத்தோட நீங்க கனெக்ட் ஆகுறீங்க? ஓ, இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். ஜஸ்ட் போயிட்டு வந்துட்டு ஒருத்தர் கூட இருந்துட்டு வந்துட்டு இன்னைக்கு அது ரொம்ப ஃப்ரீயா எடுத்து பேசுறீங்க. எதை நோக்கியமா போகுது? ஒரு காலத்து, அதாவது குழந்தை, நான் ரொம்ப இதை நுணுக்கமா பேசணும்னு ஆசைப்படுறேன். குழந்தை அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவி ஒரு உயிர் இரு ஆகி அந்த உயிருக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உயிர் உருவாக்குறது தான் குழந்தை. இன்னைக்கு நீங்க வந்து பத்து பேர் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி போயிடுறீங்க. பத்து பேருங்கிறது நான் சொல்றேன், கம்மியா சொல்றேன். மேபி எத்தனை பேர் கூட போறாங்கன்னு நம்ம பார்த்ததில்ல. இத்தனை பேர் கூட போயிட்டு ஆணோ பெண்ணோ, ஆணுக்கும் பெண்ணுக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா, கற்புங்கிறது ரெண்டு பேருக்கு ஒண்ணுதான். எத்தனை பேர் கூட நாங்க போவோம், குழந்தைங்கிறது யாருக்கு வேணாலும் பெத்துக்குவோம்னா கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்களா? நாளைக்கு கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ஒருத்தர் கூட குழந்தை பெ பெத்துக்கிறனா, கர்ப்பப்பை அப்படிங்கிறது என்ன தெரியுமாம்மா? கோவில். அது க அதாவது கருவறைக்கு அப்புறம் பெண்ணுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த கர்ப்பப்பையை நீ அதுக்கு முன்னாடி அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு அதுல ஒரு குழந்தைய நீ சுமக்கிறதுக்கு சுமக்காம இருக்கலாமே. நீ எப்படி அந்த குழந்தைய நீ, எனக்கு அது புரியவே இல்லைம்மா. அது எனக்கு இன்னும் அதை என்னால் அதை ஏத்துக்க கூட முடியல. ஈஸியா அதை எடுத்துட்டு போறாங்க. செக்ஸுங்கிறது எவ்வளோனா லவ்வுக்கும் தாம்பத்தியத்துக்கும், அதாவது லவ்வோட சேர்ந்து தாம்பத்தியத்தோட வாழ்றதுக்கு பேர் தான் செக்ஸ் இருந்துச்சு. இந்த செக்ஸை இன்னைக்கு கேவலமா அருவருப்பா வித்தின் செகண்டுக்காக அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்களே, முடியல.
ஓகே. ஸோ தொடர்ந்து பேசுவோம் மேம். Thank you. Thank you.
நன்றி நன்றி.